வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? இப்போ Promo 3 வெளியாகி இருக்கிறது. Promo 3 எல்லாரும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரம்யா வந்து ஏதோ ஒரு கேப்டனா பேச வராங்க. அப்போ வந்து கம்ருதீன் எழுந்து நிற்கிறாரு. நீங்க இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா, நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி ஏதோ பார்வதி சொல்றாங்க. நீ சொன்னு தானே நானும் சொல்றேன் அப்படின்னு சொல்லி ரம்யா கத்துறாங்க. அப்ப இரு என்ன அப்படின்றாரு கம்ருதீன். ஏ உட்காரு அப்படின்னு சொன்னாரு. என்ன உட்காருன்ற அப்படின்னு சொல்லி அவர் கத்த ஆரம்பிச்சார். அப்ப என்ன ஏது எதுனா வாடா போடான்னு பேசினா அவன் வாடி போடி அப்படின்ட்டாரு. ஸோ இப்படிதான் இந்த பிரச்சனை வந்துச்சு. ஸோ கடைசியில ரம்யா வந்து பார்வதி காலிலே விழுந்துட்டாங்க. அம்மா என்னை விட்டுருமா, ஆள விடுமான்னு சொல்லி அப்புறம் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதோட கண்டினியூஷன் தான் திவ்யா வந்து பார்வதியையும் கம்ருதீனையும் கிழி கிழின்னு கிழிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ இதை பற்றி தான் விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ பார்வதி கம்ருதீனும் சேர்ந்து விளையாடுறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை தான். ஸோ இதை பற்றி அண்ணன் விஜய் சேதுபதி அவர்கள் இந்த வாரம் கண்டிப்பா கேட்பாருன்னு நம்புறேன். காரணம் என்னன்னா, இந்த மாதிரி குரூப்பா விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லியிருக்காரு. ஸோ இவங்க கம்ருதீனை கையில போட்டுக்கிட்டு இந்த அம்மா வந்து திரும்ப ஆட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. கம்ருதீன் எதுக்கெடுத்தாலும் பார்வதிக்கு சப்போர்ட் அப்படிங்கிற கண்மூடித்தனமா சப்போர்ட். அப்ப கம்ருதீன் தனியா விளையாட வரலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஏற்கனவே திவாகரோட அப்படி விளையாடி தான் பெரிய கெட்ட பேர் வாங்கினாங்க பார்வதி. இப்ப மறுபடியும் கம்ருதீனோட சேர்ந்து அதே வேலையை பாக்குது. ஆனா ஜெனரலாவே பார்வதிக்கு அந்த பேசிக் நாலேஜ் இல்லையோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நீங்க ஃப்ரெண்ட்லியா இருங்க, மற்ற விஷயங்கள் இருக்கு, பட் டாஸ்க்கு வரும்போது நீங்க தனியா தான் விளையாடணும் அப்படின்றது பார்வதிக்கு தெரியாதா? இந்த ஆட்டமே புரியலையா அப்போ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ அந்த புரிதெல்லாம் இருந்ததுன்னா அவங்க ஏன் அப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. கமருதீனுக்கும் முட்டாள்தனமான ஒரு விளையாட்டு தான். எப்ப பார்த்தாலும் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அந்த மாதிரி போனா அவருக்கு அவரோட கேம் கெடுதுன்றதே தெரிய மாட்டேங்குது. ஸோ கமருதீனுக்கு இந்த வாட்டி செம அடி இருக்கு. அடிக்கிற அடியில தார தப்பட்டெல்லாம் கிழிஞ்சு தொங்க போகுது இந்த தடவை கமருதீனுக்கும் சரி பார்வதிக்கும் சரி. ஏன்னா அந்த அளவுக்கு கேவலமாக விளையாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அது மைக்கை வந்து மறைச்சிட்டு பேசுறது அது வந்து ரொம்ப மோசமா இருக்குது. அது அதை வந்து அந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பார்வதியும் கமருதீன்ட்டையும் பயங்கரமா கத்துறா இருப்பேன். நீங்க வந்து மைக்கை பேசினா எங்களுக்கு கேமரால தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா, மைக்கை மறைச்சிட்டு பேசினா அப்படின்னு சொல்லி அசிங்கமா பேசிக்கிறாங்க உங்க ரெண்டு பேரும். ஏற்கனவே இப்படி பேசிதான் அசிங்கப்பட்டீங்க, அவமானப்பட்டீங்க, திரும்பவுமா அப்படின்னு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படி ஓட்டு போடுவாங்க? பார்வதி டைட்டில் வின்னர் ஆனோம்னா எப்படி ஆவாங்க? இந்த மாதிரி கேவலமா பண்ணிட்டு இருந்தா எப்படி நீங்க பார்வதியை வைக்க முடியும்? இந்த பேசிக் நாலேஜ் கூட பார்வதி கிடையாதா அப்படிங்கிறது தான். ஆனா அவர் வந்து திமிரு மேல பேசிட்டு இருக்காரு கமருதீன். கமருதீனுக்கு வந்து ரம்யா கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறது அஸ் கேப்டனா அவங்க பேசுறாங்க. அந்த இடத்துல அந்த மதிப்பு கொடுக்கணும் இல்லையா? ஏன் மரியாதை எல்லாம் பேச உட்காருன்னு சொன்னா அது கோவப்படுறது, இப்படிதான் இருக்கிறாங்க. இதுதான் வந்து ப்ரமோ 2ல திவ்யா பிரச்சனை நினைக்கிறேன். ஸோ Promo 3 முதல்ல விட்டுருக்கணும், Promo 2 ரெண்டாவது விட்டுருக்கணும். என்னதான் பண்றாங்க இந்த டீம் தெரியல. ஓகே, இதை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவிடுங்கள். அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே.